நூற்றி இருபது வரை வாழ்ந்தவர்தான். இன்ற அவர் ஒரு புதிய மதத்தையே உருவாக்கினார். அசிஷ்டாத்வைதம் என்பவர்தான். ஆனால் பல சாதனைகள் செய்து புரிந்தவர். போதிதர்மர் நூற்றி ஐம்பது வரை வாழ்ந்ததாக நமக்கு தகவல் உள்ளது. ஒருவர் அதிகமாக உயிரோடு இருப்பதற்கும் உடல் நலம் குன்றி நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கும் பல காரணங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் அவரவர்கள் ஆராய்ந்தால்தான் எப்படி அதிக நாள் வாழ முடியும். எல்லோரும் அதிக நாள் வாழ்வதற்கு, நோயின்றி வாழ்வதற்கு விரும்புவார்கள். ஆனால் அது எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை, சிலருக்கு மட்டுமே. அப்படி இன்னும் வருங்காலத்தில் இருப்பார்கள். அந்த தகவலை உங்களுக்கு என்னுடைய காணொளி மூலம் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த காணொளி. வாழ்க வளமுடன், வாழ்க tamil, வாழ்க தமிழ்நாடு.